ஹாய்ங்க, நான் ரொம்ப தைரியமான பொண்ணுன்னு கடைக்கு வர கஸ்டமர் என் சொந்தக்காரங்களாம் சொல்லுவாங்கங்க. எவ்வளோ தைரியமாக இருக்குது பாரு இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ தைரியத்துக்கு காரணம் என் புருஷன் தாங்க. எல்லா புகழும் அவருக்கு தாங்க. என்ன சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு பச்சை நான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு அஞ்சு மணி இருக்குங்க. சரி கடையை பத்து மணிக்கு மூடுவேன் எப்போவுமே வழக்கமாக. சரி ஓகே இன்றைக்கி கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, வீட்டுக்கு சீக்கிரமாக போகலான்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு படுக்கலான்னு போனேங்க. போய் பார்த்தா வாசலில் வந்து பாம்பு இருந்துச்சுங்க. பச்சை பாம்பு அவ்வளோ தடி நீட்டாக இருந்துச்சுங்க. ஏற்கனவே அந்த பாம்பு வந்திருக்கு, அப்போ கொஞ்சம் ஒல்லியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் தடியாக இருந்துச்சு. கால் பண்ணி மச்சி பயமாக இருக்குது, பாம்பு இருக்குது வாசலில் அப்படின்னு சொன்னால் கஸ்டமர் இருக்காங்க வெயிட் ஃபோனுன்னு சொல்லிட்டாருங்க. சரி கஸ்டமர் இருக்காங்க டென்ஷனில் பேசுகிறாரு போல், சரி வருவாருன்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு மச்சி என்ன இன்னும் வரலன்னு கேட்டால், ஓ இதுக்கெல்லாம் நான் கிளம்பி வர முடியுமா கடையை மூட்டு துரத்தி விடு குச்சி எடுத்துனாருங்க. சரி கட் பண்ணிட்டு திருப்பி ஃபோன் பண்ணி கொஞ்ச நேரம் துரத்தி பார்த்தாங்க. அந்த பாம்பு என்னையும் எட்டி பார்த்துச்சுங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் பயமாயிடுச்சுங்க. சரி ஃபோன் பண்ணி திருப்பி மச்சி வரியாண்ணா இப்போ என்னால் வர முடியாது வரா கம்முன்னு உள்ள போய் படு அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இவ்வளோ தைரியமான புருஷன் இருக்க வரைக்கும் எந்த பொண்ணுமே பயப்பட தேவையில்லைங்க, தைரியமாக இருக்கலாங்க. சரி நானே குச்சி எடுத்து அந்த பாம்பை துரத்தி விட்டேங்க. இதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. ஆபத்துக்கு நம்மளை காப்பாற்ற ஒருத்தன் வரலன்னா நம்மளே நம்மளை காப்பாற்றிக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு தைரியமான பொண்ணாக மாற முடியுங்க. என் தைரியத்துக்கெல்லாம் காரணம் இப்போ சொல்லுங்கள், என் புருஷன் தானேங்க. இவ்வளோ தைரியத்தை கொடுத்து என் மேலே பாசம் வச்சு என்னை காப்பாற்ற வருவாருன்னு நம்பி காப்பாற்றாமல் விட்டதுனால நானே தைரியசாலி பொண்ணாக மாறிட்டேங்க. இதாங்க. அப்புறம் எனக்கு இந்த செடியெலாம் வளர்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சுங்க. மாடி மேலே கீடி மேலே எங்கே ஏறி வந்துட போதோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வேறு ஒரு கிரௌண்டை வாடகைக்கு எடுத்து வளர்த்துன்னு இருக்கேங்க. நீங்களும் தைரியமான பொண்ணாக இருந்தால் என் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி தாங்க நான் தைரியமான பொண்ணாக மாறினேன்.